Hi students, welcome to Muppadai Training Academy. 10th question பார்க்கலாமா? ஓகே, பல்கலைக்கழகத்தின் வேந்தர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா காலேஜஸ் இருக்கும், அதுக்கு ஒரு ஹெட்டா இருக்கக்கூடியது ஒரு யூனிவர்சிட்டி. நீங்க எல்லாருமே மேபி டிகிரி படிச்சவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்க ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சிருப்போம். Manonmani university, Madurai Kamarajar university, Bharathidasan Bharathiyar university, Thiruvalluvar university, எத்தனையோ யூனிவர்சிட்டி இருக்குது. பாதி பேர் இன்ஜினியர்ஸ் இருப்பீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குதா? அதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டியும் அதுக்கு கீழே யார் இருப்பா அப்படின்னு காலேஜஸ் இருக்கும். ஓகே, அப்ப அந்த யூனிவர்சிட்டிக்குன்னு கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க, விசின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் பார்த்தீங்கன்னா வைஸ் சேர்மன். ஓகே, துணை வேந்தர் இருப்பார். அது அந்த ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் தனியா இருப்பார். ஆனா எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் வேந்தர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் சாரி வைஸ் சான்சலர். அவர் வைஸ் சேர்மன் கிடையாது, வைஸ் சான்சலர் இருப்பாரு. இப்போ எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் வேந்தர் சான்சலர் இருப்பாரு. அவர் ஒரே ஒரு நபர் தான். ஒவ்வொரு மாநிலத்துடைய பல்கலைக்கழகத்துக்கும் ஒருத்தர் வேந்தர், அவர் தான். மாநிலம்னா யாரு? ஆளுநர். அவர் தான் பாத்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் அவர் தான் ஹெட். ஓகேங்களா? எல்லா பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் யார் தான் நியமிப்பா? ஆளுநர் தான் நியமிப்பாங்க. அதனாலதான் நிறைய யூனிவர்சிட்டியில அந்த கிராஜுவேஷன் கொடுக்கும் போது பாத்துக்கிட்டீங்கன்னா யாரு பேர் போயிருப்பா? ஆளுநர் போயிருப்பார். ஒரு சில பெரிய பெரிய யூனிவர்சிட்டிக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க டிவியில கூட. ஓகேங்களா? அப்ப எதுக்கு 10th answer ஆளுநர். ஓகே, அடுத்த கொஸ்டின், தமிழகத்தில் பேருந்து கட்டுமான தொழில் நகரம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா வச்சுக்கோங்க, பேருந்து கட்டுமான தொழில் நகரம். ஓகே, அப்ப தமிழகத்துல ஒவ்வொரு இடங்களையும் ஒரு சில இண்டஸ்ட்ரி வந்து ஃபேமஸா இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் சைடு போனீங்கன்னா தூத்துக்குடி எடுத்துக்கிட்டோம்னா கெமிக்கல், ஓகே, வேதியியல் பொருட்கள் தயார் பண்றதுல கொஞ்சம் ஃபேமஸ், உப்பு தயார் பண்றதுலேயும் ஃபேமஸ். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேல வந்துட்டீங்கன்னா சிவகாசி. சிவகாசினா ஊருக்கே தெரியும். சிவகாசினா என்ன? பட்டாசு. பட்டாசு மட்டும் கிடையாது, அதுதான் நிறைவு. பட்டாசும் இருக்குது, அச்சு பதிப்பகம் அது இருக்குது, அது பிரிண்டிங் பிரஸும் அங்க ஃபேமஸ். ஓகே, அப்படி அப்படியே மேல மேல வந்துட்டீங்க அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் ஊருக்கே தெரியும், முட்டைக்கும் ஃபேமஸ், கல்விக்கும் அதிகமா ஃபேமஸ் இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு தொழில் நகரமா இருக்கு. திருப்பூர் ஆயத்த ஆடைகள் தயார் பண்றதுக்கு ஃபேமஸ், அதாவது ட்ரெஸ் நம்ம போடுற ட்ரெஸ்க்கெல்லாம். அதே மாதிரி பேருந்து கட்டுமான தொழில் தமிழகத்துல எந்த ஊர்ல ஃபேமஸ் அப்படின்னா நாமக்கல் இல்ல. ஓகேவா? வேலூர் கண்டிப்பா இல்ல. ஓகே, திருநெல்வேலி கண்டிப்பா இல்ல. பாத்தீங்கன்னா ஆன்சர் கரூர். ஓகே, கரூர் தான் பேருந்து கட்டுமானத்துல கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா கர்நாடகா பகுதியிலிருந்து நம்ம ஊருக்கு வந்து பேருந்து கட்டுமானம் செய்யற அளவுக்கு கரூர்ல வந்து நிறைய அந்த பஸ்ஸோடைய பாடி பில்டிங் நம்ம ஃபேமஸ். ஓகேவா? அந்த ஊர். அடுத்த பாருங்க, தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, தொழில் முனைவோர். ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தை நம்ம எங்க படிச்சிருக்கோம் எக்கனாமிக்ஸ் அப்படி பாத்தீங்கன்னா உற்பத்தி காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 4 பார்த்திருப்போம். ஓகே, முதன்மை உற்பத்தி காரணிகள், இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டா பார்த்துக்கோங்க. முதன்மை உற்பத்தி காரணிகள் எதெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா, முதன்மை உற்பத்தி காரணிகள்ல நிலம், அடுத்து பார்த்தீங்கன்னா உழைப்பு, இது ரெண்டு முதன்மை உற்பத்தி காரணிகள். இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள்ல ஒண்ணு இந்த தொழில் முனைவோர், இன்னொன்னு முதலீடு, அதுதான் சொல்றேன். ஓகே, அப்போ இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் ரெண்டாவது யாரு? தொழில் முனைவோர். அப்போ தொழில் முனைவோரை வேற என்ன சொல்லி அழைக்கிறாங்க? நான் கிளாஸ்ல இந்த பாயிண்ட் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அவரை பரிமாற்றம் செய்பவரா? கிடையாது. ஒரு பொருளை வாங்கி ஒரு பொருளை விற்பாரு, அதுக்காக பரிமாற்றம் செய்பவரா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முதலீட்டாளரா? மேபி இருக்கலாம், ஆனா அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஓகே, அப்ப அதுவும் கிடையாது. சமுதாயத்தில் மாற்றம் காணும் முகவர், இது ஓப்பனா உங்களோட 6th or 9th sorry 7th புக்லேயே கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். சி ஆன்சர், சமுதாயத்தில் மாற்றம் காணும் முகவர். இவ ஆக்சுவலா இதான் உண்மையும் கூட. ஒரு கடைக்காரன் தான் நம்ம எதை சாப்பிடணும், எந்த ட்ரெஸ்ஸை போடணும், அந்த ட்ரெஸ்ஸையும் நம்ம எப்படி போடணும் அப்படின்னு டிட்டர்மைன் பண்றது உண்மைதானே இல்லையா? நிறைய படங்களை கூட சொல்லியிருப்பாங்க. ஒரு வியாபாரி சொல்லுவாங்க, நாங்க கடைக்காரன் சொல்றேன், தொழில் முனைவோர். ஓகே, நெக்ஸ்ட், வருமான வரி என்பது டேஷ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, வருமான வரிங்கிறது கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனோட பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. வருமான வரினா என்ன? அதை புரிஞ்சுக்கோங்க. வருமான வரினா நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேனோ அந்த சம்பாத்தியத்துக்கு நான் டாக்ஸ் பே பண்றேன், அதுதான் பாத்துக்கிட்டீங்கன்னா வருமான வரி அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே, இப்ப நான் பாத்துக்கிட்டீங்கன்னா மாதத்திற்கு ஒரு 40,000 ரூபாய், உண்மை கிடையாது, எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஓகே, மாதத்திற்கு ஒரு 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன். அப்போ அந்த மாத சம்பளத்தை நான் இன்ட்டு 12 போடணும். ஓகே, வருஷத்துக்கு போடணும். அப்ப 4 இன்ட்டு 12 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 48? எஸ், 4,80,000 ரூபாய் நான் வருஷத்துக்கு சம்பாதிக்கிறேன். ஓகே, அப்ப இந்த 4,80,000 ரூபாய்க்கு நான் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு சில பர்சன்டேஜ் ப்ரிஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த பர்சன்டேஜை நான் டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு பே பண்றதுதான் என்னது? வருமான வரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமான வார்த்தை, நான் டைரக்டா. ஓகே, இங்க எங்கேயுமே எனக்கு இடையில நான் யார்ட்டையும் கொடுத்து கூட பே பண்ணல, நான் என்னோட கையிலிருந்தே போகுது. ஓகேங்களா, அதுதான் என்னது? வருமான வரி சொல்றாங்க. அப்போ நேரா கவர்மெண்ட்டுக்கு போகுதா? என்ன வரி? நேர்முக வரி. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மறைமுக வரி என்ன சார், மறைஞ்சிருந்து போகுமா? ஒண்ணுமே கிடையாது. அந்த வரியை நான் தான் பே பண்ணுவேன், ஆனா எனக்கே தெரியாம நான் பே பண்ணுவேன். எப்படி சார் அப்படின்னா, இந்த சட்டை வாங்கியிருக்கேன்ப்பா, சட்டை 1000 ரூபா கொடுத்து சட்டை வாங்குறேன். ஆனா இந்த சட்டைக்கு நான் 200 ரூபா வரி பே பண்ணியிருக்கேன். ஆனா நான் கவர்மெண்ட்டுக்கு நான் நேரா பே பண்ணனா கிடையாது. இந்த சட்டைக்கு நான் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஓகேவா, அந்த 1000 ரூபாய் 800 ரூபா சட்டையோட விலை 200 ரூபா வரியா கொடுத்துருக்கு. வரியா வந்து கடைக்காரன் வாங்கிட்டான். அப்ப கடைக்காரன் கொடுத்துட்டேன். கடைக்காரன் சட்டையோட கம்பெனியில கொடுப்பான். கம்பெனிக்காரன் யார்கிட்ட பே பண்ணிடுவான்? கவர்மெண்ட்டை பே பண்ணிடுவான். அப்ப இதுக்கு பேர் தான் மறைமுக வரி. ஓகே, அப்போ கவர்மெண்ட் கம்பெனிக்காரங்க மேல போட்ட வரிய கம்பெனிக்காரன் கடைக்காரன் மாத்துறான். கடைக்காரன் இருந்து யார்கிட்ட வருது? கன்சியூமர், நுகர்வோர், நம்ம மேல வருது, நம்ம தான் பே பண்றோம். புரியுதா? இதுக்கு பேர் தான் மறைமுக வரி. இது மாதிரி நிறைய வரி சொல்லலாம். அப்போ இந்த நேர்முக வரிக்கு எதெல்லாம் எடுத்துக்காட்டு சார்? வருமான வரி எடுத்துக்காட்டு. உங்க வீட்டுக்காக நீங்க வாங்கின பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்காக நீங்க என்ன கட்டுறீங்க? சொத்து வரி கட்டுறீங்களா? இடையில கூட ஒரு 5 வருஷம் முன்னாடி கூட ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போனது.
ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா ராகவேந்திரா திருமண மன்றத்திற்கு சொத்து வரி கட்டல. ஸோ அப்போ சொத்து வரி அதுவும் டைரக்டா பே பண்றோம். சொத்து வரி, வருமான வரி, இதெல்லாம் வந்து டைரக்ட் டாக்ஸ், அதாவது நேர்முக வரி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மறைமுக வரி எக்ஸாம்பிள் சட்ட விலை என்ன வரி பே பண்ணோம்? ஜிஎஸ்டி போய் பண்றோமா? ஜிஎஸ்டி மறைமுக வரி. ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் போடுறோமா? பெட்ரோல் என்ன வரிதான் இருக்குது? கலால் வரி, சுங்க வரி, உற்பத்தி வரி இருக்குதா? இந்த வரிக்கெல்லாம் நம்ம என்ன பே பண்றோம்? மறைமுக வரி தான் பே பண்றோம். பெட்ரோல் வந்தா கொடுக்குறோம், அவன் தான் பே பண்றோம். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் மறைமுக வரி. இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். இந்த வருமான வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண முடியும். தெளிவா மென்ஷன் பண்ணணும். வருமான வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகேவா? குழு வேணா கொடுத்துருந்த இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே அறிமுகப்படுத்திருப்பாங்க. ஓகேங்களா? பிரிட்டிஷ் இருக்கும்போதே அறிமுகப்படுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட், பணம் எதையெல்லாம் செய்கிறதோ, அதான் பணம் எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கூற்றை சொன்னது யார்? வச்சுக்கோங்க, பணம் எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொல்ற இந்த கூற்றை சொன்னது யார்? அதுதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கூற்று என்ன சொல்ல வருது அப்படின்னா பணத்தோட டெஃபினிஷன் சொல்றாங்க. பணத்தோட டெஃபினிஷன் ஒருத்தர் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு? இப்ப பணத்துக்கு டெஃபினிஷன் எதுவும் கிடையாது, பணம் என்ன செய்யறது அதுதான்ப்பா பணம், வேற எதுவுமே நம்ம பணம் சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப அந்த சொன்னது யாரு அப்படிங்கிறாங்க, வாக்கர். ஓகேங்களா? வாக்கர். இந்த டெஃபினிஷன் வந்து வாக்கர். மீதி தான் நமக்கு தெரியும். ஆடாம் ஸ்மித் பொருளாதாரத்து தந்தை, குமாரப்பா தமிழ் இந்தியாவை சேர்ந்த ஒரு எக்கனாமிக்ஸ், அம்பேத்கர் தெரியும், ஒரு எக்கனாமிக்ஸ், ஒரு பொலிட்டீஷியன், அதை பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி வரக்கூடிய ஒரு நபர். ஓகே, அம்பேத்கருடைய ஒரு புத்தகம், அந்த புத்தகம் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுடைய ஆர்பிஐயோடைய உருவாக்கத்திற்கே காரணமா இருந்திருக்கும். ஓகேங்களா? உருவாக்கத்துக்கு காரணமா இருக்கு, அந்த ஆர்பிஐ செயல்பாடு காரணமா இருக்கும். அது எந்த புக்கு சொல்லிட்டு கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. முப்படை மாணவர்களுக்கு நான் நேத்தா கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? நேத்தா கிளாஸ்லேயே சொல்றேன். அடுத்து இந்திய வங்கியியல் கட்டுப்பாடு சட்டமா? எஸ், இந்திய வங்கியியல் கட்டுப்பாடு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஓகே, சட்ட ஆண்டு கிடையாது, கொண்டு வரப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னு கேட்கிறாங்க. ஒண்ணுமே இல்லை, இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் ஆக்சுவலா ஒரு வங்கிக்கு பர்மிஷன் கொடுக்கறது, வங்கிக்கு லைசன்ஸ் வாங்குறது, ஒரு வங்கினா இப்படிதான் இருக்கணும், அந்த வங்கி ஆர்பிஐ எவ்வளவு டெபாசிட் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பேசக்கூடிய ஒரு சட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா அது இந்த சட்டம் தான். இது எல்லா வங்கியிலும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சட்டம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் கூட இந்திய வங்கியின் கட்டுப்பாடு சட்டம் 1949. ஓகே, இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம். மேட்ச் the following 6th புக்கில் இருந்து எடுக்கிறோம். ஓகேவா? 6th புக்கில் இருந்தா எடுத்திருக்கோம். கொஞ்சம் ஒரு சில விஷயம் மாட்டிருக்கும், அவ்வளவுதான். ஆனா இந்த மாதிரி மாத்திர விஷயம் தான் ஒரு கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? சொல்லாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கால்நடை வளர்ப்பு இந்த துறையில எந்த துறை? கால்நடை வளர்ப்பு ஓப்பனா தெரியுது, இது என்னது? முதல் நிலை தொழில். அதான் சார், வேளாண்மை தானே கால்நடை வளர்ப்பு, அது சொன்னோம். வேளாண் சார் தொழிற்சாலை தான் கொடுத்துருக்காங்க, அதை மேட்ச் பண்ணக்கூடாது. அடுத்து பாருங்க, உணவு பதப்படுத்துதல். ஃபர்ஸ்ட் உணவு பதப்படுத்துதல்னா என்ன அர்த்தம் அப்படி பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த, ஒரு பொருளை அது கெட்டு போகாம வச்சிருக்க பேர் தான் உணவு பதப்படுத்த சொல்லுவாங்க. பெரிய பெரிய இதுக்கெல்லாம் போனீங்கன்னா, நீங்க பெரிய பெரிய மால்லாம் போனீங்கன்னா அங்க பெரிய ஒரு இதுல பாத்தீங்கன்னா அந்த மீன், ஓகே, மீன் வாங்குறதுக்காக ஃப்ரெஷ்ஷா அது கெட்டு போகாம வச்சிருப்பாங்க. அது உணவு பதப்படுத்தல். ஓகேங்களா? அப்ப உணவு பதப்படுத்தல் இரண்டாம் நிலை தொழில் நான் கிளாஸ்ல சொல்லியிருப்போம். வங்கியியல் அப்படின்னா இது வந்து ஒரு பொருளை வாங்க வைக்கிறது கிடையாது, இது வந்து ஒரு சேவை துறை. அதனால இது மூன்றாம் நிலை தொழில். அப்போ ஃபர்ஸ்ட் 2, அடுத்து வந்து 1, அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கியியலுக்கு 3, அடுத்து பருத்தி ஆலை அப்படின்னு என்ன சொல்றாங்க, வேளாண் சார் தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது 4. அப்போ 2 1 3 4 எந்த ஆப்ஷன் இருக்குது? எஸ், ஏ ஆப்ஷன் 2 1 3 4. முடிஞ்சதா? அப்போ கால்நடை வளர்ப்பு, உணவு பதப்படுத்தல், அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கியியல், பருத்தி ஆலை, இது எல்லாமே மேட்ச் தான் ஃபாலோயிங் மேட்ச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இவ்வளவுதான் சிம்பிள். இது நம்ம கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், மெட்டீரியலே கொடுத்துருப்போம், கண்டிப்பா நான் படிக்கணும்னு சொல்லியிருப்பேன். மூணு துறையும் என்ன டெஃபினேஷன் சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, அடுத்து வளர்வீத வரிக்கு வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள வரி அப்படின்னு என்ன கேட்கிறாங்க. ஓகே, வளர்வீத வரிக்கு எதிராக அமைந்துள்ள, ஃபர்ஸ்ட் வளர்வீத வரி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வருமானம் உயர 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 என்ன ஆகும் அப்படின்னா வரியும் உயரும். இதுக்கு பேர் தான் வளர்வீத வரி. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருந்த கணக்கு போட்டு பார்த்தாலும் 4,80,000 சம்பாதிக்கிறேன் சொல்லியிருந்தோமா? அப்ப 4,80,000 சம்பாதிக்கிறோம். அப்ப 4,80,000 சம்பாதிச்சா ஒரு குறிப்பிட்ட வரி. மேபி அதை விட தாண்டி ஒரு 10-15 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், முடியாது. 15 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா அதுக்கு அதிகமா போடக்கூடிய வரிக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, வளர்வீத வரி. அப்போ வருமானம் உயர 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 வரியும் உயர்கிறது. ஓகே, வளர்வீத வரிக்கு எதிராக, அதுலயே சொல்லிட்டாங்க எதிராக அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வளர்வீத வரிக்கு எதிராக இருக்கக்கூடியது தேய்வு வீத வரி. அப்ப அதுக்கு என்ன டெபினிஷன் அப்படின்னா வருமானம் உயர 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 வரி குறையும், அவ்வளவு, அப்படி உல்டாவா இருக்கு. ஓகேங்களா? அப்ப மீதி இருக்கக்கூடிய இந்த ஏ ஆப்ஷன் ஏ என்ன, விகிதாச்சார வரி அப்படின்னா நீ 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, 10 லட்சம் சம்பாதிச்சாலும் சரி, கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டாக்ஸ். அதுதான் அந்த வரிங்கிறது மாறவே மாறாது வருமானத்தின் அடிப்படையில. அதுக்கு பேர் தான் விகிதாச்சார வரி. ஓகேங்களா? அடுத்து வங்கி பணம் என்பது எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வங்கி பணம் நம்ம கிளாஸ்ல நேத்து டிஸ்கஸ் பண்ணோம். என்னன்னா ரெண்டு இது இருக்கும். ஓகேங்களா? ஒண்ணு வங்கி பணம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஆனா அதுக்கு முன்னாடி நான் என்னன்னு சொல்லியிருப்பேன், என்ன கான்செப்ட், நெகிழி பணம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நெகிழி பணம் என்ன சார்? நெகிழி அப்படின்னா என்னது? பிளாஸ்டிக்னு அர்த்தம். ஓகே, பிளாஸ்டிக் மணி, இது பேங்க் மணி. ஃபர்ஸ்ட் நெகிழி பணம்னா என்ன அப்படின்னா இது ஒரு ரூபாய் நோட்டு கிடையாது. ஏடிஎம், அதாவது கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு சொல்றோமா, அதுதான் நெகிழி பணம். ஓகே, கடன் அட்டை, பற்று அட்டை, இந்த ரெண்டும் தான் சொல்லுவாங்க நெகிழி பணம் சொல்லுவாங்க. அப்போ வங்கி பணம்னா காசோலை, செக் வங்கி பணம், வரைவு அதாவது டிமாண்ட் டிராஃப்ட் அதுவும் வங்கி பணம், கடன் அட்டை பற்று அட்டை அதுவும் வங்கி பணம். ஓகே, அப்போ மேற்கூறிய அனைத்து, அதுதான் ஆன்சர் சொல்லிட்டேன்னா. அப்ப வங்கி பணம்னா எதெல்லாம் கூட எழுதி வச்சுக்கோங்க, இந்த மூணு வங்கி பணம். நெகிழி பணம்னா இது மட்டும். ஓகே, கடன் மற்றும் பற்று அட்டைகள், அந்த ஏடிஎம் கார்டும் கிரெடிட் கார்டு மட்டும் தான் என்னது, சாரி நெகிழி பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெகிழினா பிளாஸ்டிக், அந்த அட்டைங்கிறது ஒரு பிளாஸ்டிக் தானே, அதனாலதான் பிளாஸ்டிக் மணி சொல்றாங்க. ஓகே, 19 பணவியல் மற்றும் நிதி தகவல் சேகரிப்பு மற்றும் வெளியீட்டுக்கு பொறுப்பாளர் யார்? அதில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஃபுல்லா தெரியினாலும் பரவாயில்ல, அதற்கு ஒரு வார்த்தை தெரிஞ்சாலும் நீங்க ஆன்சர் பண்ணலாம். பாருங்க, பணவியல், நிதி தகவல் சேகரிப்பு, இந்த ரெண்டு வார்த்தை பாதி பேருக்கு என்னன்னே புரியாது. சரி விட்டுருங்க. பணத்தோடைய வெளியீட்டுக்கு யார் பொறுப்பாளர்? பணத்தை வெளியிடுறது யார்? யார் அச்சிட்டு வெளியிடுறா? உலகத்துக்கே தெரியும் யாருதான்? இந்திய ரிசர்வ் வங்கி. ஓகேங்களா? இப்ப இந்தியாவுல பணத்தை வெளியிட்டு அச்சிட்டு வெளியிடுறது யார் தான்? இந்திய ரிசர்வ் வங்கி. அவங்க தான் பணவியலுக்கும் நிதி தகவலுக்கும் அவங்க தான் பாத்தீங்கன்னா பொறுப்பு. அப்ப ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1935. அதோட இப்போதைய தலைமையகம் எங்க இருக்குது? மும்பையில இருக்குது. ஓகேங்களா? மும்பையில இருக்குது. தலைமையகம் ஒரிஜினலா ஃபர்ஸ்ட் எங்க இருந்தது அப்படின்னா கல்கத்தாவில இருந்திருக்கும். எப்ப மும்பைக்கு மாத்துவாங்க? 1937 மாத்துவாங்க. 1949 என்ன பண்ணிருப்பாங்க? ஆர்பிஐ நாட்டுடைமை ஆக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆர்பிஐ நாட்டுடைமை ஆக்கியிருக்காங்க. ஆர்பிஐ உடைய முதல் கவர்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ண போய், நான் ஆல்ரெடி இந்த கொஸ்டின் கேட்டிருந்தேன் நினைக்கிறேன், இருந்தாலும் மென்ஷன் பண்ணுங்க. திட்டக்குழுவுக்கு மாற்று அமைப்பு எது? நம்ம கிளாஸ் திட்டக்குழுவுக்காக ஒரு கிளாஸே போட்டிருந்தோம். ஒரு வீடியோ ஒரு மாசத்துக்கு முன்னாடி தனியா திட்டக்குழுனா என்ன அதை பத்தி டீட்டெயில்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல நம்ம சொல்லியிருப்போம் லாஸ்ட் பாயிண்டா திட்டக்குழு 2016ஆம் ஆண்டு ஒழிக்கப்பட்டது. மோடி வந்ததுக்கு அப்புறம் என்ன புதுசா ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு மாற்று அமைப்பு, அந்த அமைப்புல எதெல்லாம் வந்து ஒரு டிராபேக்கா இருந்ததோ அதுதான் இந்த அமைப்புல சரி செய்யப்பட்டது. ஆனா அது இது ஒரே மாதிரி தான், ஒரே வேலை தான் செய்யும், ஒரு சில விஷயங்கள் ரெண்டு மாறுது. அப்போ திட்டக்குழுவுக்கு எதிராக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படி பாத்தீங்கன்னா நிதி ஆயோக். ஓகேவா? அப்ப எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது நிதி ஆயோக்? 2015 ஜனவரி 1. திட்டக்குழு ஒழிக்கப்பட்டது 2014. ஓகே, திட்டக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ண போறீங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? வீடியோலையும். அப்ப மீதி இருக்கக்கூடிய ரெண்டும் பாருங்க, லோக் ஆயுக்தா, லோக் அதாலத், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா கரப்ஷன், ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்படுகிற அமைப்புகள். அடுத்து பொதுத்துறை வங்கிக்கு எடுத்துக்காட்டு. ஓகே, ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் பாருங்க. பொதுத்துறை வங்கி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க், சிம்பிளா சொல்ல போனா. ஓகே, கவர்மெண்ட் பேங்க் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா பப்ளிக் செக்டார் பேங்க். பொதுத்துறைனா பப்ளிக் செக்டார் பேங்க். அப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு எது? அப்போ கீழே இருக்கக்கூடிய எல்லா பேங்கையும் ரீட் பண்ணணும். அதை எதெல்லாம் பிரைவேட் பேங்கோ அதை அடிச்சிருங்க, மீதி இருக்க கவர்மெண்ட் பேங்க் தான் ஆன்சர் இருக்க போகுது. ஓகே, லட்சுமி விலாஸ் பேங்க் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு லட்சுமி படம் போட்டிருக்கும், LVB அப்படின்னு சொல்லிட்டு அதுல லோகோவிலேயே சொல்லியிருப்பாங்க. அப்போ அது கண்டிப்பா என்னது? அது ஒரு பிரைவேட் பேங்க் தான். அப்போ அது ஆன்சர் கிடையாது. அடுத்து ICICI நிறைய இடத்துல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஓகே, அதுவும் ஆனா பிரைவேட் பேங்க் தான். ஆனா அது ஆக்சுவலா ஒரிஜினலா ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் இருந்தது, அப்புறம் பிரைவேடைசேஷன் மாத்திட்டாங்க. அடுத்து HDFC blue colour லோகோல இருந்திருக்கும், அதுவும் ஒரு பிரைவேட் பேங்க். ஓகே, அப்போ அதுவும் ஆன்சர் கிடையாது. பொதுத்துறை வங்கிக்கு எடுத்துக்காட்டு சிண்டிகேட் வங்கி. ஓகேங்களா?
பொதுத்துறை டேஷ் உடையது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய 9th புக்ல நீங்க புக் எடுத்து பாருங்க. புக் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்க இங்க நம்ம கேட்கக்கூடிய PC ULTIMATE கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணலாம். எல்லாமே ஓப்பன் புக் கொஸ்டின் தான். புக்ல இருந்து எடுக்கப்பட்ட டைரக்ட் கொஸ்டின் தான். 9th புக்ல சம்திங் ஒரு 4வது லெசன் நினைக்கிறேன். பொருளாதார 4வது லெசன்ல என்ன பண்ணிருப்பாங்க சொன்னா, ரெண்டாவது லெசன் என்ன பண்ணிருப்பாங்கன்னா பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் அப்படியே ஒப்பிட்டு காமிச்சிருப்பாங்க. பாக்ஸே இருக்கும். அந்த பாக்ஸை படிச்சீங்கன்னா அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகே, அப்ப பொதுத்துறைனா கவர்மெண்ட் கம்பெனி, தனியார் துறைனா பிரைவேட் கம்பெனி. பொதுத்துறை என்னதான் நோக்கமா வச்சிருப்பாங்க? சேவை தான் அவங்களோட மெயின் நோக்கம். ஓகேங்களா? தனியார் துறை நோக்கம் லாபம், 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 அது மட்டும்தான். ஓகேங்களா? Profit, profit, profit. ஓகேங்களா? பொதுத்துறையின் நோக்கம் என்ன? சேவை தான் நோக்கம். தனியார் துறை நோக்கம் தான் என்னது? கீ கிடையாது, இது இ, லாபம் தான் நோக்கம். ஓகே, இந்தியாவில் பொதுத்துறைகளின் தோற்றத்திற்கு காரணமான இந்திய அரசின் தொழில் கொள்கை தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன சொல்றாங்க? ஓகே, தொழில் கொள்கை தீர்மானம், அதாவது தொழில் கொள்கை தீர்மானம் நிறைய வருஷம் இருக்குங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடப்பட்டது 1949 போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸா தொழில் கொள்கை போட்டிருப்பாங்க. ரெண்டாவது தொழில் கொள்கை தீர்மானம் போடப்பட்டது 1956. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் தோற்றத்திற்கு காரணமா அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி புதிய தொழிற்கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னா 1991. அதான் என்ன சொல்றோம்னா LPG அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? புதிய தொழிற்கொள்கை சொல்லுவாங்க, புதிய பொருளாதார கொள்கை கூட சொல்லுவாங்க. அடுத்து வங்கிகளின் தலைநகரம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, வங்கிகளின் தலைநகரம். ஓகே, அப்ப இந்த பிளேஸ்ல அதிகமான ஒரு பேங்க்ஸோட ஹெட் குவார்டர்ஸ் அமைஞ்சிருக்குது. எந்த ஊரு அப்படின்னா நம்ம ஊர் தான். ஓகே, சென்னை. அப்ப ஆல்ரெடி சென்னைக்கு இன்னொரு பட்ட பெயர் கூட இருக்குது. பட்ட பெயர்ல ஒரு அடைமொழி இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசியாவின் டெட்டிராய்டு என்று அழைக்கப்படுகிறது. அது ஒரு அடைமொழி இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல சென்னை தான் பார்த்தீங்கன்னா தென் இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சென்னையை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்திற்காக வெளிநாடுகள்ல இருந்து கூட நம்ம ஊருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? பாகிஸ்தான்ல இருந்து, பங்களாதேஷ்ல இருந்து, அதுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுல இருந்து, ஆப்பிரிக்கன் கண்ட்ரில இருந்து நம்ம ஊருக்கு ட்ரீட்மெண்ட் கூட சென்னைக்கு வராங்க. அதனால என்ன சொல்றாங்க, சென்னை மருத்துவ தலைநகரம் கூட சொல்றாங்க. இப்ப இந்த கொஸ்டின் வந்து வங்கிகளின் தலைநகரம் Chennai. Last and final question, சமூக பொருளாதார முன்னேற்றத்தை அளவிட பின்வருவனவற்றில் எந்த குறியீடு பயன்படுத்தவில்லை? கொஸ்டினை ஃபுல்லா வாசிக்கணும். ஓகே, பயன்படுத்தவில்லை, எதை பயன்படுத்தல அப்படிங்கிறாங்க. சமூக பொருளாதார முன்னேற்றம்னா ஆயுட்காலம் கண்டிப்பா பேசணும். வாழ்க்கையுடைய தரம் உயருது அப்படின்னா ஆயுட்காலம் உயர்ந்தாதான் பொருளாதாரமும் சமூகமும் உயர் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, அப்போ மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா ஒண்ணு இல்லை, நம்ம சம்பாதிக்கிற பணத்தை தான் இன்டைரக்டா மொத்த உள்நாட்டு உற்பத்தி சொல்லுவாங்க. ஓகே, அப்ப அதுவும் நம்ம பார்க்கணும். வேலை வாய்ப்பு, வேலை கிடைச்சாதான் சோத்துக்கே வழி. அப்ப என்ன செய்ய முடியும்? அப்ப கண்டிப்பா வேலை வாய்ப்பு இருக்கணும். அப்போ இந்த மூணுமே சமூக பொருளாதார முன்னேற்றத்துக்கு வழிதான். இந்த கருப்பு பணம் மட்டும்தான் ஆன்சர். ஓகே, அது மட்டும் தான் பயன்படுத்தவில்லை. குறியீடா கருப்பு பணத்தை தான் பயன்படுத்தவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ஆயுட்காலங்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க 1951 சென்சஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆயுட்காலம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாட்கள் போக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாருடைய ஆயுட்காலம் கிட்டத்தட்ட இப்பெல்லாம் நம்மளுடைய ஆயுட்காலம் கிட்டத்தட்ட 67 68ங்கிற ரேஞ்சுக்கு இந்த வருஷம் ஒரு மனிதன் சராசரியாக இவ்வளோ வருஷம் உயிர் வாழணும், அதுக்கு பேர் தான் ஆயுட்காலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ 25 கொஸ்டின் பார்த்துருந்தோம். ஆல்ரெடி போன வீடியோல, அதாவது அந்த ஸ்ட்ரக்கான வீடியோல நம்ம கொஞ்சம் கொஸ்டின் பார்த்தோம், கிட்டத்தட்ட 9 கொஸ்டின் பார்த்தோம். இப்போ அடுத்தடுத்து கண்டினியூஸாக இருக்கக்கூடிய ரிமைனிங் வீடியோ தான் அடுத்த எபிசோடுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? Thank you.